தனது அழகிய அறையில் அமர்ந்து தனது நீண்ட இளஞ்சிவப்பு கூந்தலை சீவிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு ஒரு ரகசிய நண்பன் இருந்தான். அவளது ரகசிய நண்பன் ஸ்டார்லைட் என்ற ஒரு அற்புதமான யூனிகார்ன். ரோஜா அவனுடன் மட்டுமே தனது மந்திர சக்தியை பகிர்ந்து கொண்டாள். ஆனால் அவளது தீய அத்தை மோர்வென் ரோஜாவின் சக்தியையும் அழகையும் திருடத் திட்டம் தீட்டினாள். ஒரு நாள் மோர்வென் மந்திரம் செய்து ரோஜாவை தனது அறையில் சிறைப்பிடித்தாள். அவள் மந்திரம் மூலம் வெளியேற முடியவில்லை. ஸ்டார்லைட் ரோஜா ஆபத்தில் இருப்பதை உணர்ந்து அவளை காப்பாற்ற வேகமாக பறந்தது. ஸ்டார்லைட் தனது மந்திர கொம்பால் மந்திர தடைகளை தகர்த்து ரோஜாவை விடுவித்தது. விடுவிக்கப்பட்ட ரோஜாவும் ஸ்டார்லைட்டும் அத்தையை எதிர்கொள்ள புறப்பட்டனர். அவர்கள் மோர்வெனுடன் ஒரு கடுமையான மந்திரப் போரில் ஈடுபட்டனர். ரோஜாவின் அன்பு மற்றும் ஸ்டார்லைட்டின் மந்திரம் ஒருங்கே செயல்பட்டன. இறுதியில் அன்பும் நல்ல எண்ணங்களும் தீமையை வென்றன. மோர்வெனின் சக்தி மறைந்தது. இளவரசி ரோஜா தனது ராஜ்யத்தில் அன்பையும் மகிழ்ச்சியையும் பரப்பினாள். தனது ரகசிய நண்பனுடன் எப்போதும் ஆனந்தமாக இருந்தாள்.